கலைப்பொருள் பை ஆன்டன் செக்காவ். பங்கு சந்தை செய்திகள் வெளிவரும் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் நியூஸின் இருநூத்தி இருபத்தி மூணாம் இதழினால் சுற்றப்பட்டிருந்த அந்த பொருளை தன் தாய்க்கு ஒரே மகனான சாஷா ஸ்மிர்னோவ் மிக கவனமாக தன் கக்கத்தில் தாங்கியபடி வந்தான். சோகமான முகத்துடன் இருந்த மருத்துவர் கோஷேல்கோவின் அலுவலக அறைக்குள் அவன் நுழைந்தான். அட தம்பியா, வா வா வா, இன்று எப்படி எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா என்று அவனை மருத்துவர் வரவேற்றார். கண்களை சிமிட்டிய சாஷா தன் மார்பின் மீது கை கைகளை அழுத்தி நடுக்கத்துடன் உணர்ச்சி வசப்பட்டு பேசினான். டாக்டர், அம்மா உங்களை விசாரித்ததாக சொல்லச் சொன்னார்கள். உங்களுக்கு நன்றி தெரிவிக்க சொன்னார்கள். அந்த அம்மாவின் ஒரே மகனான நான் என் உயிரை நீங்கள் காப்பாற்றி விட்டீர்கள். அபாயகரமான நோயிலிருந்து என்னை மீட்டு விட்டீர்கள். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வதென்றே என் அம்மாவுக்கு எனக்கும் தெரியவே இல்லை. உளராதப்பா என்று இடைமறித்த மருத்துவர் உள்ளுற மகிழ்ச்சியில் அசட்டுத்தனமாக சிரித்து கொண்டே, என் இடத்தில் யார் இருந்தாலும் அதைத்தான் செய்திருப்பார்கள் என்றார். நான் என் அம்மாவுக்கு ஒரே பிள்ளை. நாங்கள் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள். டாக்டர், நீங்கள் செய்த சிகிச்சைக்கு எங்களால பணம் செலுத்த முடியவில்லைதான் என்றாலும் அம்மாவும் நானும், அதாவது அவரது ஒரே பிள்ளையான நான் உங்களை மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்வதெல்லாம் இதுதான். இதோ இந்த பொருளை எங்கள் சார்பாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது ஒரு பழமையான வெண்கல கலைப்பொருள், அற்புதமான கலைநயம் வேலைப்பாடு கொண்டது. முடியாது, உண்மையாகத்தான் சொல்றேன், என்னால இதனை என புருவத்தை நெறித்தபடி மருத்துவர் மறுத்தார். இல்லை இல்லை, நீங்க இதனை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என முணுமுணுத்தபடியே தான் கொண்டு வந்திருந்த பொருளை சுற்றியிருந்த தாளை பிரிக்க தொடங்கினான். நீங்கள் முடியாது என்றால் அம்மாவுக்கும் எனக்கும் மனது புண்படும். இது ஒரு அருமையான பொருள், பழைய பொருள், வெண்கலத்தால் ஆனது. அப்பா இறந்தவுடன் இது எங்களுக்கு கிடைத்தது. இதனை விலை மதிப்பற்ற நினைவு பொருளாக நாங்கள் பாதுகாத்து வந்தோம். இது போன்ற பழைய வெண்கல பொருட்களை வாங்கி கலைப்பொருள் சேகரிப்பவர்களுக்கு விற்பதை என் அப்பா தொழிலாக செய்து வந்தார். இப்பொழுதும் அம்மாவும் நானும் அந்த தொழிலை பார்த்து கொள்கிறோம்.
அப்பொருளை சுற்றியிருந்த தாளை பிரித்து முடித்தவுடன் அங்கிருந்த மேசை மீது அதனை எடுத்து வெற்றிகரமாக வைத்தான். மெழுகுவர்த்திகள் வைப்பதற்கான அழகாக சிறிய அளவில் வடிவமைக்கப்பட்ட பழைய வெண்கல குத்துவிளக்கு தண்டு அது. அதன் பீடத்தில் இரண்டு பெண் உருவங்கள் பிறந்த மேனியாக காட்சியளித்தன. அவை எப்படி நின்றிருந்தன என்பதை விவரிக்கும் அளவுக்கு துணிச்சலோ பாலுணர்வோ எனக்கு இல்லை. அந்த உருவங்கள் பசப்புக்கின்ற முறையில் சிரித்து கொண்டிருந்தன. மெழுகுவர்த்திகளை தாங்க வேண்டிய வேலையை விடுத்து அவை அந்த பீடத்திலிருந்து தாவி குதித்து அந்த அறை முழுவதையும் மோசமான காட்சியை உண்டாக்கக்கூடும் என்பதை போல் தோன்றியது. அதை நினைக்கும் மாத்திரத்திலேயே இனிய வாசகரே, உங்களுக்கு வெட்கத்தால் கன்னம் சிவந்து போய்விடும். அந்த பரிசு பொருளை ஒரு முறை நோட்டமிட்டவுடன் தன் காதின் பின்பகுதியை மருத்துவர் லேசாக சொரிந்து கொண்டார். தொண்டையை செருமிக் கொண்டு பெருமூச்சு விட்டார். உண்மைதான், இது ஒரு அழகான கலைப்பொருள்தான். ஆனால் இதை நான் எப்படி வைக்க முடியும்? இது ரசனை என்று நீ சொல்ல முடியாது. அதாவது கழுத்து தெரிய இறுக்கி வெட்டப்பட்ட சட்டை ஒரு புறம் இருக்க, இது உண்மையில் எல்லை மீறிய எல்லை மீறிய என்றால் என்ன சொல்ல வருகிறீர்கள்? உணர்வுகளை தூண்டும் அந்த பாம்பு கூட இந்த அளவு பண்பாடு குறைவாக எதையும் நினைத்திருக்காது. மேசை மீது இத்தகைய சாதாரண அலங்கார பொருளை வைப்பதனால் இந்த வீடு முழுவதும் கெட்டு விடுவதாக நான் ஏன் நினைக்க வேண்டும்? டாக்டர், கலை மீது ஏன் உங்களுக்கு இந்த வினோதமான பார்வை இருக்கிறது? சாஷாவின் மன வருத்தம் பேச்சில் எதிரொலித்தது. இது உத்வேகத்தை அளிக்கக்கூடிய வேலைப்பாடுடையது. இதன் ஒட்டுமொத்த அழகையும் நேர்த்தியையும் பாருங்கள். அப்படியே பயபக்தி ஏற்பட்டு உங்கள் தொண்டை அடைக்கவில்லையா? இது போன்ற அழகை ரசிக்கும் போது இந்த பூமியில் உள்ள மற்ற விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு மறந்து போகும். அதோ அந்த அசைவை பாருங்கள் டாக்டர், அந்த தோற்றத்தை, முகபாவத்தை பாருங்கள் என்று சாஷா சொல்லிக்கொண்டே போனான். நான் அதை மிகவும் ரசிக்கிறேன், பாராட்டுகிறேன் என்று சுதாரித்துக் கொண்ட மரு மருத்துவர், ஆனால் ஒரு விஷயத்தை நீ மறந்துவிட்டாய். நான் ஒரு குடும்பத் தலைவன். இங்கு வந்து விளையாட்டு விளையாடப் போகும் என் சிறு பிள்ளைகளை பற்றியும் பெண்கள் பற்றியும் யோசித்துப்பார் என்றார்.
உண்மைதான், சாதாரண மக்களின் பார்வையில் இந்த மாபெரும் கலைப்பொருள் வேறு மாதிரியாகத்தான் தெரியும். ஆனால் டாக்டர், நீங்கள் இவர்களை விட மேலே நின்று பார்க்க வேண்டும். குறிப்பாக அம்மாவும் நானும் நீங்கள் இதனை ஏற்றுக்கொள்ள மறுத்தால் மிகவும் வருத்தம் அடைவோம். நான் அம்மாவின் ஒரே மகன். நீங்கள்தான் என் உயிரை காப்பாற்றினீர்கள். எங்களிடம் உள்ள மிகவும் மதிப்பு வாய்ந்த பொக்கிஷத்தை உங்களுக்கு தருகிறோம். இதனை ஜோடியாக தரும் அளவுக்கு எங்களிடம் இதுபோல் வேறு ஒன்று இல்லையே என்ற ஒரே குறைதான் எனக்கு இருக்கிறது என்றான் சாஷா. நன்றி தம்பி, அம்மாவை நான் மிகவும் கேட்டதாக சொல். ஆனால் என்னிடத்தில் கொஞ்சம் இருந்து பார். இங்கு வரக்கூடிய குழந்தைகள் பெண்கள் பற்றி யோசித்துப்பார். சரி விடு, அதை இங்கேயே இருக்கட்டும். உன்னை சமாதானப்படுத்த முடியாது என நான் நினைக்கிறேன் என்று மருத்துவர் கூறினார். என்னை சமாதானம் செய்ய ஒன்றுமில்லை என சந்தோஷமாக சொன்ன சாஷா, இதோ இந்த பூச்செடியின் பக்கத்தில் இந்த குத்துவிளக்கு தண்டை நீங்கள் வைக்க வேண்டும். என்ன இது ஜோடியாக இல்லை, வருத்தமாகத்தான் இருக்கிறது. என்ன செய்ய, சரி போய் வருகிறேன் டாக்டர் என விடை பெற்றான். சாஷா சென்ற பிறகு நீண்ட நேரம் அந்த குத்துவிளக்கையே உற்று நோக்கியபடி இருந்த மருத்துவர் காதின் பின்புறத்தை சொரிந்து கொண்டே யோசித்தார். இது ஒரு அற்புதமான பொருள்தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. இதனை வாங்காமல் விட்டிருந்தால்தான் அவமானம். ஆனால் இதனை இங்கு வைப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை. ம்ஹும், பிரச்சனைதான். யாரிடம் இதனை கொடுப்பது அல்லது தள்ளிவிடுவது என யோசித்தார். நீண்ட நேர யோசனைக்கு பின் அவருடைய சிறந்த நண்பரும் வழக்கறிஞருமான ஹர்கின் நினைவுக்கு வந்தார். மருத்துவருக்கு நிறைய சட்ட உதவிகளை செய்தவர் அவர்தான். ஆம், இதுதான் சரியான தீர்வு என மருத்துவர் முடிவெடுத்தார். நண்பர் என்ற முறையில் நான் தரும் பணத்தை ஏற்றுக்கொள்வது சங்கடமாக இருக்கும். ஆனால் இந்த பொருளை அன்பளிப்பாக தந்தால் அது முறையானதாக இருக்கும். ஆமாம், இந்த கொடூரமான பொருளை நேராக அவரிடம் கொண்டு போய் கொடுக்க வேண்டும். எப்படி பார்த்தாலும் அவர் திருமணமாகாதவர்தானே, வாழ்க்கையில் அப்படி ஒன்றும் பெரிதாக சட்டை செய்யாதவர் என பலவாறு சிந்தித்தபடியே இருந்தார். இதற்கு மேல் காலம் தாழ்த்தாமல் தன் கோட்டை எடுத்து மாட்டிக்கொண்டு அந்த குத்துவிளக்கை எடுத்துக்கொண்டு ஹர்கின் வீட்டை நோக்கி விரைந்தார். அவர் வீட்டுக்குள் நுழைந்ததும் வணக்கம் என்றார் மருத்துவர். நீ எனக்கு செய்த உதவிகளுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறேன். நீ பணம் எதுவும் பெற்றுக்கொள்ள மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். இந்த சிறிய அன்பளிப்பை ஏற்றுக்கொள்.
ஏற்றுக்கொள்ள சம்மதிப்பாய் என நினைக்கிறேன். இதோ இதுதான். உண்மையிலேயே இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று அப்பொருளை வழக்கறிஞரிடம் மருத்துவர் வழங்கினார். அந்த சிறு அன்பளிப்பினை பார்த்ததும் வழக்கறிஞர் மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே போய்விட்டார். ஆமாம், நிச்சயமாக. எப்படியெல்லாம் யோசிக்கிறீர்கள்! அருமை, அபாரம். இது போன்ற பொக்கிஷம் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஆமா, இது உங்களுக்கு எப்படி கிடைச்சது என்று உற்சாகத்தில் குதித்தார் வழக்கறிஞர். தன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடுகளை எல்லாம் கொட்டி தீர்த்த பின் கதவின் பக்கம் பதட்டத்தோடு நோட்டமிட்டபடியே, நல்ல பிள்ளையாக இதனை நீயே திரும்பி எடுத்து சென்றுவிடு, இதனை நான் வைத்துக் கொள்ள முடியாது என வழக்கறிஞர் கூறினார். ஏன், என்ன காரணம் என பதறினார் மருத்துவர். எல்லோருக்கும் தெரிந்த காரணம்தான். என் அம்மாவோ வாடிக்கையாளரோ உள்ளே வர நேர்ந்தால் என்ன ஆகும் என்று யோசித்துப்பார். என்னிடம் வேலை செய்பவர்களை எப்படி நான் ஏறிட்டு பார்க்க முடியும் என்று கேட்டார். இல்லை இல்லை, இதை நீ மறுக்க முடியாது. நீ சரியான பட்டிக்காட்டானாக இருக்கிறாய். இது ஒரு உத்வேகமான படைப்பு. அந்த அசைவை பார், அந்த முகபாவத்தை பார். இதற்கு மேல் ஏதாவது பிடிவாதம் பிடித்தால் நான் மிகவும் வருத்தம் அடைவேன் என்று வேகமாக மறுத்தார் மருத்துவர். மேலே ஏதாவது வண்ணம் பூசி இருக்கலாம், இடையினை மறைக்க ஆடை இருந்தாலாவது பரவாயில்ல என வழக்கறிஞர் பொறுமினார். ஆனால் இன்னும் வேகமாக அவரை பார்த்து கையசைத்துவிட்டு மருத்துவர் சாமர்த்தியமாக அந்த வீட்டை விட்டு வெளியேறி தன் வீடு வந்து சேர்ந்தார். ஒரு வழியாக அந்த அன்பளிப்பினை கை கழுவியதில் அவருக்கு மிகுந்த திருப்தி. நண்பர் போனதும் அவர் விட்டு சென்ற குத்துவிளக்கை ஹர்கின் உற்று நோக்கினார். அதன் எல்லா பாகத்தையும் தொட்டு பார்த்த வழக்கறிஞர் மருத்துவரை போலவே இதனை என்ன செய்வது என்று மண்டையை உடைத்துக் கொண்டார். இது ஒரு அற்புதமான படைப்புதான். இதனை எடுத்துச் செல்ல விட்டிருந்தால் அவமானம்தான். ஆனால் இதை எங்கே வைத்துக் கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரிடமாவது இதை கொடுத்து விடுவதுதான் உத்தமம். ஆமாம், இன்று இரவு நகைச்சுவை நடிகர் ஷாஷனுக்கு இதை நிதியளிக்க சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த குத்துவிளக்கு தண்டை அவனுக்கு அன்பளிக்காக அளித்துவிட்டால் எப்படி பார்த்தாலும் அந்த ராஸ்கலுக்கு இது போன்ற பொருட்கள் பிடிக்கும் என முடிவு செய்தார் வழக்கறிஞர். உடனடியாக அங்கு புறப்பட்டு சென்றார். மிகுந்த கவனத்துடன் சுற்றப்பட்ட அந்த குத்துவிளக்கு தண்டு நகைச்சுவை நடிகர் ஹர்ஷனிடனுக்கு அன்பளிப்பாக அன்று மாலை அளிக்கப்பட்டது.
அன்று மாலை முழுவதும் அந்த நடிகரின் ஒப்பனை அறையில் இருந்த அன்பளிப்பினை பார்வையிட்ட ஆண் பார்வையாளர்கள் மொய்த்தனர். அந்த ஒப்பனை அறை ஆச்சரியத்தில் எழும்பிய உற்சாகமான ஆரவாரத்தாலும் குதிரை கனைப்பது போன்ற சிரிப்பொலியாலும் நிரம்பியிருந்தது. நடிகைகளில் யாராவது ஒருவர் உள்ளே வர கதவை தட்டினால் நடிகர் தன் காந்த குரலில், தற்சமயம் வேண்டாம் டார்லிங், உடை மாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்று சமாளித்து விடுவார். நாடகம் முடிந்ததும் தன் தோள்களை வளைத்து கொண்டு குழப்பத்தில் கைகளை உதறிக்கொண்டிருந்தார். இந்த பாழா போன விவகாரத்தை நான் எங்கு வைப்பது? நான் இருப்பதோ தனியார் விடுதியில். என்னை பார்க்க வரும் நடிகையை நினைத்தால் ரொம்ப பயமாக இருக்கிறதே. சட்டென எடுத்து மேஜைக்குள் போட்டு மூட இது ஒன்றும் புகைப்படம் இல்லையே என புலம்பிக் கொண்டிருந்தார். அவரது உடைகளை களைய உதவி செய்து கொண்டிருந்த ஒப்பனைக்காரர், ஏன் சார் இதை நீங்க விற்றால் என்ன என்று கேட்டார். இந்த பகுதியில இத மாதிரியான பழைய வெண்கல பொருட்களை வாங்கும் வயதான பெண் ஒருவர் இருக்கிறார். திருமதி ஸ்மிர்னோ என்று கேளுங்கள், எல்லோருக்கும் தெரியும் என அவருக்கு ஆலோசனை வழங்கினார். அவரது ஆலோசனைப்படியே நகைச்சுவை நடிகர் நடந்து கொண்டார். இரண்டு நாட்கள் கழித்து பித்த நீர் குறித்த சிந்தனையில் இருந்த மருத்துவர் நெற்றியில் ஒரு விரலை அழுத்தியபடி தன் அலுவலகத்தில் உட்கார்ந்திருந்தார். திடீரென்று கதவை திறந்து கொண்டு சாஷா ஸ்மிர்னோவ் உள்ளே நுழைந்தான். உற்சாகமாக சிரித்தபடி வந்த அவன் முகம் முழுக்க சந்தோஷத்தால் நிரம்பி வழிந்தது. அவன் கையில் வைத்திருந்த ஏதோ ஒரு பொருள் செய்தித்தாளால் சுற்றப்பட்டு இருந்தது. டாக்டர் என பேசத் தொடங்கும் போதே மூச்சு வாங்கியது. அப்படியே தொடர்ந்தான். நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். உங்களுக்கு இருக்கும் அதிர்ஷ்டத்தை உங்களால் நம்ப முடியாது. எப்படியோ உங்களுக்கு அன்று கொடுத்த குத்துவிளக்கு தண்டுக்கு ஜோடி கிடைத்து விட்டது. அம்மாவுக்கு ரொம்ப திருப்தி. நான் அம்மாவுக்கு ஒரே பிள்ளை. நீங்கள் தான் என்னை காப்பாற்றினீர்கள். மிகவும் நன்றி விசுவாசத்துடன் அந்த குத்துவிளக்கு தண்டை மருத்துவர் முன் சாஷா வைத்தான். வாயை பிளந்த மருத்துவர் ஏதோ சொல்ல முயன்று பார்த்தார். ஆனால் வார்த்தை எதுவும் வரவில்லை. வாயடைத்து நின்றார். முற்றும்.